நீங்க அந்த பழமொழியை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க தனக்கு மிஞ்சினது தான தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம்ங்கிறது பழமொழி அல்ல பெரியவர்கள் சொன்னது அதல்ல தனக்குன்னு மிஞ்சினது தானமும் தர்மமும் தான் நீ இவ்வளவு சம்பாதிச்சியே இவ்வளவு வீடு கட்டினியே இவ்வளவு கார் வாங்கினியே இவ்வளவு சொத்து சேர்த்தையே அதெல்லாம் உன் கூட வரப்போறது இல்லைப்பா அதெல்லாம் வேற யாரோ எடுத்துக்க போறா ஆனா உனக்குன்னு சிலது கூட வரப்போறதே உனக்குன்னு மிஞ்சி உன் கூட வரப்போறதே அந்த மிஞ்சின்னு உன் கூட வரப்போறது என்ன அப்படின்னா தனக்குன்னு மிஞ்சின உன பத்தி யாருமே கவலைப்பட போறதில்லைன்னு சொல்லிட்டேன் அவர் அவர்கள் அவர் லீவு அவர்களுடைய பணம் உன்னுடைய சொத்து டாக்டர் பில்லி இதை பத்தி தான் கவலைப்பட போறாள் தவிர நீ எந்த உலகத்துக்கு போற நீ சந்தோஷமா இருக்கப்படியா நீ ஆனந்தமா இருக்கப்படியா நீ சாந்தியா இருக்க பிரியாணி யாரும் கவலைப்பட போறதில்லை அதுக்கு கவலை நீ தான் கவலைப்படணும் நீ உயிர் வாழும்போதே கவலைப்படணும் நீ உயிர் வாழும்போதே கவலைப்படணும்னா நிறைய தான தர்மங்களை பண்ணினா அதுதான் உன்னை வந்து அந்த லோகத்துல போய் சௌக்கியமா இருக்கும் தான தர்மங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம்னு அர்த்தம் இல்லை எவ்வளவு மனித பிறவியில ஒன்னால எந்தெந்த விதத்துலலாம் நல்லதை சம்பாதிச்சுக்க முடியுமோ சம்பாதிச்சுக்கோ அவ்வளவுதான் எனக்கு முடியல எனக்கு பிடிக்கல அப்படின்னு உட்கார யாரோ அன்னதானம் பண்றா அன்னதானம் ரொம்ப பெருசு இல்லை அந்த அன்னதானம் பண்ணும்பொழுது அவர் பணக்காரர் சார் அன்னதானம் பண்றா நான் என்ன பண்றது அப்படின்ட்டு இருக்காத அந்த இடத்துல போ சாப்பிட்றா இல்லையா எல்லாருக்கும் பத்து டம்ளர்ல தண்ணி விடு கூட சர்வ் பண்ணு அவர் பண்ண ஒரு நல்ல காரியத்தில் ஒன்னாலே எந்த விதத்துல ஈடுபடுத்திக்க முடியுமோ அந்த இடத்துல ஈடுபடுத்திக்கும் அதுவும் புண்ணியம் தான் அதுதான் ரொம்ப பெருசு எல்லாருக்கும் சாதம் எடுத்து போடு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா எடுத்து கொடு ஏதாவது ஒரு சின்ன ஒரு தொண்டு செய்ய முடியும்னா செய் கோவிலுக்கு போறியா பிரகாரத்தை சுற்றி வர அந்த இடத்த நாலு புல்லு பிடுங்கி முளைச்சிருக்கு பிடுங்கி போடு தேங்காயோட கொட்டாங்கிச்சி கடக்கு கீழே நாலு பேர் பக்தர்கள் வந்தால் காலில் குத்தும் தூக்கி எடுத்து போடு கோவிலில் ரெண்டு இடத்துல ஒட்டடை இருக்கா எடுத்த அடி கோவில் ஏதாவது அசுத்தமாக இருக்கா அந்த இடத்த கிளீன் பண்ணு இது நம்முடைய கோவில் அப்படின்னு நினை ஒரு பசுமாடு வருதா ரெண்டு புள்ள புடுங்கி கொடு வரவர்கள்ட்ட வல்லு வல்லுன்னு விழாம ரெண்டு வார்த்தை அன்பாக பேசு யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னா கவலைப்படாதீங்கோ சரியா போயிடும் நான் கூட உங்களுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் தைரியமா இருங்கோ இத்தகைய கஷ்டம் வரும்பொழுது தான் நம்ம தைரியத்தை இழக்கக்கூடாது நீங்க ரெண்டு வார்த்தை ஆறுதலா சொல்லுங்க அவர்களுக்கு அதுவே ஒரு பெரிய தெம்பா போயிடும் அதனால இனிமையான சொற்கள் எந்தெந்த விதத்திலெல்லாம் நம்மால நல்லது பண்ண முடியுமோ ஏதோ ஒரு நல்ல ஒரு சொற்பொழிவு நடக்கிறதுனா போய் உட்கார்ந்து கேளு நல்ல விஷயங்களை கேளு கோவிலுக்கு போ யாராவது ஒருத்தர் மாற்றுத்திறனாளி இருக்கார் அவரால் வந்து ரோடை கிராஸ் பண்ண முடியல கொண்டு போய் விடு அவருக்கு ஒரு கடிதம் எழுதி கொடு ஏதாவது ஒரு ஓல்ட் ஏஜ் ஹோமோ இல்லைன்னா ஆர்ஃபனேஜ்க்கு போய் ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணு இப்படி எந்தெந்த விதத்திலெல்லாம் உன்னால் ஒரு நல்லதெல்லாம் பண்ண முடியுமோ எனக்கு முடியலை எனக்கு முடியலை எனக்கு வந்து பணம் இல்லை அதனால் நான் அதெல்லாம் பண்ண முடியாது பணம் இருந்தால் தான் பண்ண முடியும் இல்லை நான் பணம் சம்பாதிச்சு பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம் பணம் சம்பாதிக்கிறது இன்றைக்கி பண்ணுறதை பார்த்துக்கலாம் இப்பொழுதும் உன்னால் எந்தெந்த விடத்திலெல்லாம் நல்ல காரியங்களை பண்ண முடியுமோ நல்லதுலெல்லாம் நம்மளை ஈடுபடுத்திக்க முடியுமோ அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோமானால் அதுதான் நம்ம கூட வரக்கூடிய சொல் ஆகவே எந்தெந்த விதத்திலெல்லாம் நம்மால் நல்லது செய்ய முடியுமோ அந்தந்த விதத்திலெல்லாம் நல்லது செய்துண்டே இருப்போம் நல்லதே நடக்கும் தனக்கு மெஞ்சினது தானமும் தர்மமும் என்பது அல்ல தனக்குன்னு உள்ளது தான் தானமும் தர்மமும் இதை புரிந்து கொள்ளுங்கள்